எனது அருமை தமிழ் நண்பர்களே, தெய்வீக குரலில் மனித குரல் என்ற இந்த தலைப்பில் மறுமுறை உங்களை சந்திப்பதில் மனம் மகிழும் டாக்டர் எம். சந்திரசேகரன், ஸ்ரீ மீனாட்சி மருத்துவமனை. இப்பகுதியில் நாம் திருவள்ளுவர் எழுதிய திருக்குறள்கள் உண்டான சிறுகதைகளை பார்த்து வருகிறோம். பொருள் கருத்து புரிந்து கொள்வதற்கு இக்கதைகள் உதவும் என்பதால் இந்த முயற்சி. தற்கால மனித வாழ்வில் நடைபெறும் வாழ்வு நிகழ்வுகளை இக்கதைகளின் பொருள்களாக கொடுத்துள்ளதால் திருவள்ளுவர் கருத்துக்கள் எக்காலம் பொருந்தும் என்பதையும் இதனால் நாம் உணரலாம். தற்போது அவர் எழுதிய பிறனில் விளையாமை என்ற அதிகாரத்தில் 8ஆம் குறள் பார்க்கப் போகிறோம். இது எண்ணிக்கைப்படி 148ஆம் குறள். குறள் என்னவென்றால், பிறன்மனை நோக்காத பேராண்மை சான்றோர்க்கு அறனொன்றோ ஆன்ற ஒழுக்கு. இதன் பொருள் என்னவென்றால், அடுத்தவன் மனைவியை மனதில் எண்ணாமல் உள்ள பேராண்மை அறம் மட்டுமன்று, சான்றோருக்கு நிறைவான ஒழுக்கமும் அதாகும். கதையை பார்ப்போம். ராமநாதன் அந்த பகுதி மேல்நிலை பள்ளி தலைமை ஆசிரியர். பல மாற்றங்கள் முன்னேற்றங்கள் பள்ளியில் ஊரில் செய்துள்ளார். அவரது திட்டங்கள் கண்ணோட்டங்கள் வித்தியாசமானவை. பள்ளி வளாகத்தில் வகுப்பறை கட்டிடங்கள், விளையாட்டு திடல் போக மீதி உள்ள இடத்தில் பசுமை உண்டாக்கினார். பலன் தரும் செடிகள், நிழல் தரும் மரங்கள், மூலிகை செடிகள் மாணவர்களை கொண்டு நட்டு ஒவ்வொருவருக்கும் ஒன்றை பொறுப்பாக வளர்க்கச் செய்தார். அவற்றின் பலன்கள் பயன்களை சொல்லிக் கொடுத்தார். நாற்றுக்கள் தன்னுடைய தோட்டத்திலிருந்தும் கொண்டு வந்தார். தர்ம சிந்தனைகள் உடையவர்களிடமிருந்து அரசு பண்ணைகளிலிருந்தும் பெற்று நட செய்தார். அவரே விவசாய குடும்பத்தில் பிறந்தவர் என்பதால் இதில் எளிதாக இருந்தது. மாணவர்களுக்கு இந்த பசுமை வளர்ப்பில் பிரச்சனைகள் என்றால் அதற்கு நல்ல விளக்கம் தந்து தீர்த்து வைப்பார். விளையாட்டு மைதானம் சரியாக இல்லாததால் சுற்றி 30 கிலோமீட்டர் மாணவ மாணவியர் வருவதாக கல்வித்துறையிடம் கூறி அரசு உதவி தனியார் உதவி பெற்று ஒழுங்கு செய்ய இப்போது மாநில அளவில் மாணவர்கள் விளையாட்டுப் போட்டிகளில் கலந்து பரிசு பெருமை உண்டாக்கியுள்ளார்கள். தோட்டம் விளையாட்டு மைதானம் பராமரிக்க சமூக சேவை அமைப்புகளை பலப்படுத்தி பெருமை சேர்த்தார். 9, 10, 11, 12 வகுப்பு மாணவருக்கு வாட்ஸ்அப் குரூப் ஏற்படுத்தி இதில் பாட சம்பந்தமான புத்தகத்தில் இல்லாத தகவல்களை மாணவர்கள் இவற்றை நெட் மூலம் பெற்று சுழற்சி முறையில் மற்றவருக்கு போட்டு ஆசிரியர் கண்காணிப்பில் செய்ய சொல்ல மாணவர்கள் பலவற்றை அறிய முடிந்தது. உதாரணமாக இன்றைய கலாச்சாரம், இன்றைய தண்ணீர், காற்று, உணவு மாசு சூழ்நிலை, இன்றைய அரசியல், அதில் உள்ள மாற்றங்கள், இன்றைய தலைவர்கள், இன்றைய வாழ்வியல் பிரச்சினைகள் அவற்றையும் மாணவர்கள் அறிந்ததால் அவர்களுக்கு முழுமையான அறிவு கொடுத்ததாக அவர் எண்ணினார். அதற்கு நல்ல வரவேற்பு இருந்தது. இதற்கு வேற ஒரு காரணமும் உண்டது. இந்த முயற்சியால் நேர நிர்வாகம் மாணவருக்கு மீதி நேரம் இல்லாமல் போனதால் செல்போன் பார்த்து கெடுவது, வீடியோ கேம்ஸ் பெரும்பாலும் குறைந்துவிட்டது. அவ்வப்போது பள்ளி ஆசிரியர் பெற்றோர் சந்திப்பு ஏற்படுத்தி இவற்றை செய்தார். அப்படி அறிமுகமானவர்தான் பரிமளாம்பிகை. அவ்வூர் மருத்துவ கம்பெனி பிரதிநிதி, மெடிக்கல் ரெப்ரசன்டேட்டிவ் சண்முகநாதன் மனைவி. சண்முகநாதன் தொழில் நிமித்தமாக அடிக்கடி வெளியூர் சென்று விடுவார். 4-5 மாவட்ட பொறுப்பில் 20-30 பேர் அவரிடம் உதவி பணியாளர்களாக உள்ளனர். பிரபல மருத்துவ கம்பெனி என்பதால் வேலை பொறுப்பு அதிகம். கம்பெனி மீட்டிங் என்று அடிக்கடி மும்பை, வடநாட்டு சென்று விடுவார். இதனால் மது புகை பழக்கம் ஏற்பட்டது. கேட்டால் ரிலாக்ஸுக்காக என்பார். ஊர் வந்தாலும் அதே மது, புகை, லேப்டாப், செல்போன், பேச்சு, நிர்வாகம் என்று நேரம் போய்விடும். பரிமளா அவரது மகன் ரகுடன் சேர்ந்துள்ள நேரம் மிக குறைவே அவருக்கு. குடும்ப செலவுகள், மற்ற தேவைகள், சேவை செலவுகளுக்கு எல்லாம் குறை வைக்க மாட்டார். பரிமளா தலைமை ஆசிரியர் கொண்டு வந்த பள்ளி முன்னேற்றங்கள் எல்லாவற்றிலும் பெரும் பங்கு எடுத்துள்ளார். மகன் ரகு அங்கு படிப்பதால் அதன் காரணம் கொண்டும் அடிக்கடி தலைமை ஆசிரியர் மற்ற ஆசிரியர்களை சந்திப்பார். சண்முகத்தின் பரம்பரை நிலம் 5 ஏக்கர் கவனிப்பின்றி கிடந்ததால் அதையும் தலைமை ஆசிரியரின் ஒத்துழைப்புடன் பரிமளா பண்ணையாக்க அவரிடம் பல ஆலோசனைகள் பெற்றார். பள்ளி சமூக சேவைகள், பொது சேவைகளில் தான் படித்த படிப்பு மூலம் நன்கு செய்ய பரிமளா மதிப்பு பெருமை ஊரில் வளர்ந்தது. இவையெல்லாம் ராமநாதனால் வந்ததாக பரிமளா கூறுவார். சண்முகநாதன் செயல்பாடுகள் பள்ளியில் ரகு முதலாவதாக வந்து கல்லூரியில் பயில ஹாஸ்டல் செல்ல பரிமளாவின் எண்ணங்கள் தலைமை ஆசிரியரிடம் அதிகம் சென்றது. ஒரு கட்டத்தில் ராமநாதன் இந்த மாற்றங்களை உணர்ந்து பரிமளாவிற்கு நம் பாரம்பரிய கலாச்சார குடும்ப உணர்வுகள் உயர்வுகள் சொல்லி சண்முகநாதனை திருந்த சொன்னார். தகவல் தொடர்பு வசதிகள் நன்றாக உள்ள இந்த காலத்தில் கம்பெனி நிர்வாகமும் செய்து குடும்பத்தையும் கவனிக்கும் வண்ணம் பரிமளாவை சண்முகநாதனிடம் கூறி செய்ய வைத்தார். ரகுவின் எதிர்காலம் அதிக போட்டியுள்ள காலம். அதற்கு தயார் செய்ய பெற்றோர்தான் முக்கியமாக பாடுபட வேண்டும். இதில் ஆசிரியர் பங்கை விட பெற்றோர் பங்கு அதிகம். மேலும் இக்காலத்தில் சேமித்து வைத்ததை சரியாக சேமிப்பாக கொண்டால் முதிய காலத்தில் உபயோகமாக இருக்கும். உடல் நலம் பெருநலம் என்று பலவற்றை சண்முகநாதனுக்கு பரிமளா மூலம் சொல்லிக் கொடுத்தார். இதனால் சண்முகநாதன் திருந்த அந்த குடும்பம் ஒரு சமநிலைக்கு வந்து மகிழ்வாக இருந்தது. இதனால் ராமநாதன் தன்னையும் தன் பிரிவையும் காத்து கொண்டார். இத்துடன் கதை முடிகிறது. அன்பு நண்பர்களே, இன்றைய வாழ்க்கை கூட்டு குடும்ப வாழ்க்கை கிடையாது, நியூக்ளியர் குடும்பம் என்று நாம் சொல்வோம். ஆனால் வெளி உலக வாழ்க்கை கூட்டு வாழ்க்கை தான். ஒருவரை ஒருவர் சார்ந்திருந்தால்தான் நாம் சில காரியங்களை சாதிக்க முடியும், பல விஷயங்களை புரிந்து கொள்ள முடியும், வாழ்க்கையில் சாதனைகள் புரிய முடியும். இது இயற்கையாகவே அமைந்துவிட்டது. இதனால் பல உணர்வு போராட்டங்கள் வருவது இயற்கையே. அந்த உணர்வு போராட்டங்களிலும் வெற்றி பெறுவது மனிதர்களின் கடமை. அந்த போராட்டங்களில் வெற்றி பெறுவோர் பலர் வாழ்க்கையில் நன்றாக உள்ளதுடன் பலருக்கு வழிகாட்டுதலாக இருந்துள்ளார்கள். இதனையே இக்கருத்தையே திருவள்ளுவர் இக்குறளில் வலியுறுத்துகிறார். நாமும் சிந்திப்போம். மற்றும் ஒரு முறை வேறு ஒரு குறளுடன், கதையுடன், பொருளுடன், கருத்துடன் உங்களை சந்திக்க விரும்பும் டாக்டர் எம் சந்திரசேகரன், SREE MEENATCHI மருத்துவமனை, ஓமலூர். இக்கதையினை மற்றவருக்கு அனுப்பி தமிழ் இலக்கிய சேவை செய்திட கேட்டுக்கொள்கிறேன். இக்கதையில் வரும் பெயர்களும் நிகழ்வுகளும் கதையும் கற்பனையானவை. யாவரையும் எதையும் குறிப்பிடுவன அல்ல. அவை கதை சொல்ல வந்தவை. வாழ்க தமிழ், வாழ்க திருவள்ளுவர், வாழ்க திருவள்ளுவர் எண்ணங்களும் செயல்களும். வணக்கம்.